Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி யூசேஜ் வொக்காபுலரி சீரியஸில் ஓவர் மாரோ அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, த டே ஆஃப்டர் டுமாரோ அப்படின்றதுக்கு நம்ம ஓவர் மாரோ அப்படின்னு யூஸ் பண்ணலாம். சென்டென்ஸ் பாருங்கள், I will finish the assignment overmorrow. இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் அட்வான்ஸ்ட் லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு எஸ்டர்டே ஈவினிங்கை ஆர் நைட்டு எஸ்ட்ரீம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். For example, I went to the party at yestreen. Yesterday evening நான் பார்ட்டிக்கு போயிருந்தேன், எஸ்டர்டே நைட் நான் பார்ட்டிக்கு போயிருந்தேன் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம எஸ்ட்ரீம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். த டே பிஃபோர் எஸ்டர்டேவை ஈவ் எஸ்டர்டே அப்படின்னு நம்ம சொல்லலாம். முந்தா நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஈவ் எஸ்டர்டே அப்படின்னு சொல்லலாம். I saw her on eve yesterday, I saw her on eve yesterday அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக இருக்கவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.